என் பாதங்கள் சேவற்றபடினால் என்று என்றுமாக இந்த தென்மதுராபுரி பட்டணத்துக்கு அல்லி ராணியாக்க வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
சரி சரி மாமா, நீ ஆசீர்வாதம் கொடுத்ததினால் நீ ரொம்ப சந்தோஷம் கொண்டி.
ஆ ஆ ஆகட்டும் அம்மா.
அப்படி இருந்தாலும் இந்த தென்மதுரை நாடி வந்த காரணம் என்ன?
ஆ ஆ அம்மா, அதாவது துரியோதன செய்த வஞ்சகத்தால் பனிரெண்டு ஆண்டு வனவாசம்,
இந்நாள் வராம
சரி
வனவாசம், அஞ்ஞாதவாசம்.
ஒரு ஆண்டு அந்நியாத வாசம், கானகத்திலே கழித்து காய்கறிகள் எல்லாம் உண்டு,
சரி
சரி
மறுபுறம் எல்லாம் முடித்து நேற்று முன்தினமாக உலகமகா முனிவரை தூது கணித்து விட்டேன்.
சரி சரி.
சரி.
பங்குள்ள நாடு பாதி நாடு தருகிறேன் என்று சொன்னான்.
குரு பெரியவங்க வந்தால் நய வஞ்சகனாகி துரியனாகப்பட்டுவன் பங்குள்ள பிரகாரம் பேர் பாதி நாடு தரேன்னு தெரிவித்தான்.
உண்மைதான், உண்மைதான். ஆமா, அதனாலே நீ உலக மகா முனிவர், நீ யாரு அண்ணனா தம்பியா மாமனா மைத்தானா?
என்னாச்சு? சரி
நீ நாடு கேட்க வந்தாய், அதாவது நீ முனிவரா இருக்கின்றாய்.
சரி.
நாடு தர வேண்டும் என்றால் பாண்டவர்களுக்கு எங்களுக்கு தான் பிரச்சனை, உன்னிடம் தரமாட்டோம் என்று வார்த்தைகள் கூறிவிட்டான்.
திட்டவட்டமா சொல்லிவிட்டான்.
நீயோ ஒரு முனிவன், எங்களுக்கு வந்து அங்கு மகையாளிக்கு தான் சண்டை.
ஆமா, சண்டை.
சரி.
நீ யாரு நாடு கேட்க?
ஆ,
நாடு கொடுக்க தரமாட்டே சென்று வாழ அனுப்பிவிட்டார்.
தரமாட்டேன். ஆமா,
அதனால இன்றைய தினம் தென்மதுரை வந்த காரணம்.
அதனாலே மாமனாகிய என்பதுமான உன்னுடைய அண்ணாவை அழைத்து கேட்டேன், மாமா உலகமகா முனிவரை தூதுக்கு அனுப்பி விட்டேன், நாடு கொடுக்க மறுத்தான், பிறகு யாரு செல்ல வேண்டும் என்று கேட்டேன்.
சரி சரி சரி.
அதனால ஒரு வார்த்தைகள் கூறினார்.
எப்படி?
அதாவது தாயாதி பட்சத்தை நாடு தர வேண்டும் என்றால் நம்ம வர்க்கத்தில் ஒருவர் போக வேண்டும்,
ஓஹோ,
நம்மளுடைய வம்சத்தில் ஒருவன் போக வேண்டும்.
போக வேண்டும் அப்படி என்று கேட்கின்ற பொழுது
சரி.
புள்ள பாசத்தாலாவது
யாரு மாமா போக வேண்டும் என்று கேட்டேன். அல்லிக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த வீர வர்ண புலேந்திரன் அனுப்பித்து விட்டால் நாடு வாங்கி வந்து விடுவான் என்று சொன்னார்.
புள்ள புள்ள பாசத்துக்காவது நாட்டை கொடுப்பான்.
நாடு கொடுப்பான்.
மாமா, என்னுடைய எனக்கு தாய்க்கு தலைமகன் ஒரே மகனை வச்சிருக்கிறேன்.
உண்மைதான்,
அப்படி இருந்தாலும் அவனும் சின்ன சிறு பாலகன்.
உண்மைதான்,
பாலகனை மட்டுமா? அது இல்லாத அவங்க அப்பா மாதிரி என்ன மாதிரி முன்கோபம் உள்ளவன்.
உண்மைதான்.
நாடி குடிக்க மறுத்தா துரையன் என்று பார்க்க மாட்டான், அனைவரையும் அடித்து மடித்து விடுவான்.
அம்மா,
அதனால என் பிள்ளை நான் அனுப்ப மாட்டேன், வேற பிள்ளை நீ அனுப்பி விட்டு கேட்டுக்க மாட்டேன்.
அம்மா அல்லிராணி,
ஏமா உனக்கு ஒண்டி மட்டுமா புள்ள இருக்குது? ஏன் அர்ஜுனனுக்கு எத்தனை பொண்டாட்டி? ஆளுக்கு ஒரு புள்ள இல்ல?
வாடங்க,
சண்டைக்கு இல்லம்மா, சமாதானமா போய் நாட்டை கேட்டு வரட்டும்.
சமாதானமா என் புள்ள போக மாட்டான். என்ன மாதிரி கோபம் உள்ளவன் என் புள்ள போய் நாடு கேட்பான், நாடு கொடுக்க மறுத்தான், அடிச்சு கொன்னே போடுவான் துரியோதனன்.
ஆமா. ஆ
அதனால என் புள்ளைய அனுப்ப மாட்டேன்.
ஆ ஆ
சரி, என் புள்ளைய அனுப்பு.
பிள்ளையுமில்ல புழுமில்ல கூட்டிட்டு போயா.
ஏய், இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் என் பெரிய மாமன்டா.
சரிம்மா,
கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுகிறாயா எப்படி?
கஞ்சி கூட பேச.
ஜாக்கிரதை, தெரியல என்ன என்னை பத்தி.
சரி.
ஆமா
அம்மா, அதாவது உனக்கு மட்டும் மகன் இல்லை, என் தம்பிக்கு மகன் இல்லை, எனக்கும் மகன் தானே.
ஆ ஆ சரி. ஆ உன் தம்பிக்கு எத்தனை பொண்டாட்டி?
அதாவது ஏழு மனைவிமார்கள்
ஆ ஏழு மனைவி வாங்க பிள்ளைங்க இருக்காங்கல்ல, இன்னும் பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள அனுப்பிடலாம்ல.
இருக்கார்கள். இருந்தாலும் எனக்கு பிடித்தவன் உன்னுடைய மகன்தான்.
ஆ ஆ அது மட்டுமா? உங்க அஞ்சு பேர்த்துக்கும் இளமஞ்ச பாண்டவர் அஞ்சு பேர் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அந்த அஞ்சு பிள்ளைங்களை அனுப்பிவிட்டு நாடு கேட்கலாம்ல.
உண்மைதான். அவங்க என்ன ஒன்றும் தெரியாதவர்கள்.
ஓ, ஒன்னும் தெரியாதவன் என் மாவன் மட்டும் தெரிஞ்சவனா?
உண்மைதான். இருந்தாலும் விவரத்துல கொஞ்சம் சாஸ்தியானவன்.
ஆ யார் என் புள்ள?
ஆமா.
அப்படி இருந்தாலும் என் புள்ளைய நான் அனுப்ப மாட்டேங்கிறேன்.
ஆ ஆ ஆ
அவன் நாடு தரலனா என் புள்ள முன்கோவம் உள்ளவன் அடித்து மடித்து விடுவான்னு சொல்றேன்.
ஆ
நீ பேச்ச கேட்க மாட்டேங்கிற.
ஆ மா இங்க பாருமா, அங்க போய் சண்டை போடவோ அங்க போய் பிரச்சனை பண்ணவோ நாம அனுப்பல.
சரி.
எங்க ஐயா என்னத்து கேக்குறாரு?
ஒரு தூதுக்கு தான் அனுப்புறாங்க,
சமாதான தூது. நாடு தருந்தா கொடுத்தால் வாங்கட்டும், இல்லை என்று சொன்னால் வந்து விட வேண்டும்.
தம்பி,
வந்து விட வேண்டும், வேற ஒண்ணும் இல்ல.
தூதுக்குத்தான் நீ என் புள்ள.
என்னத்துக்குதாம்மா அல்லியம்மா உலக மகாமுனிவரை நேத்து தூது அனுப்புனாங்க.
சரி.
தூதுக்கு போனா உனக்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, நீ யாரு, உனக்கு எதுக்கு நான் நாடு தரணும் அப்படின்னு சொல்லி துரியோதரன் அனுப்பிட்டான்.
ஆ ஆ சரி சரி.
இன்னைக்கு இந்த நாட்டுக்கு அஸ்தினாபுரத்துக்கு சொந்தக்காரன் உன் புள்ள.
ஆ சரி.
அதனால உன் மவனை உரிமையோட அனுப்புனா சமாதானமா போய் நாடு கேட்டு நாடு கேட்பான்.
அதனால ஆ அப்படி
துரியோதரன் உன் பிள்ளைக்கு சேர வேண்டியது கொடுத்தானே ஆவான்.
அப்படியா?
ஆமா.
அப்படி இருந்தாலும் என் மவனை கூப்பிடுறேன்.
ஆ ஆ
என் மவன் வரானுங்க, வரன்னா கூட்டிட்டு போ, வரலன்னா விட்டு போயிடணும்.
ஆ ஆமா, பதிமூணு வருஷம் ஆச்சு உன் மவனை பார்த்து, கண்ணால பார்த்து
கூப்பு கூப்பிடமா.
ஏண்டா
உண்மைதான்,
அந்த சிண்டக்ஸ் அங்க காட்டாய பார்த்துக்கிட்டு போயிடும்.
இன்னும் பார்க்கவே இல்லை.
நீ யாரு?
ஆமா. ஆ ஆ நானு நான்
நீங்கள் யாரோ? மந்திரி.
மந்திரி என் கூட வந்த துணைக்கு வந்தவன்
மந்திரி துணைக்கு வந்தேன். பயந்துக்குவான் நாயை கண்டான்.
ஏய், அதனால என் மவனை கூப்பிட்டுமா?
நான் கூட துணைக்கு வந்தேன்.
கூப்பிடாயா மகனே புளியாந்திரா?
வாங்க போயிடலாம், வாங்க போயிடலாம், இதுக்கு மேல இடம் இல்லைங்க.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய தந்தையோடு உடன் பிறந்த உன்னுடைய பெரியப்பா வந்திருக்காரு பாரப்பா.
அம்மா பெரியப்பா வந்திருக்கிறாரா?
ஆமாட்டா.
அம்மா வந்திருக்கிறாரா?
ஏ, என் கையை உடைச்சு விடாதடா.
அப்பா வந்திருக்கிறாரா?
உன்னுடைய தந்தையார் வரலப்பா, உன்னுடைய பெரிய தந்தையார் வந்திருக்கிறார் பாரப்பா.
எங்க அப்பா எப்படியா தான் என்ன ஏமாத்துறாரு.
ஆமா
கண்ணி வருவாரப்பா.
அப்படியா?
ஆமா ஆமா.
பெரியப்பா வந்திருக்கிறாரா? அப்பா பெரிய தந்தையே, அப்பா
மகனே பிளேந்திரா. ஆஹா, புரிந்து கொள். ஏய்,
என் புள்ள இல்லையா நீ?
எப்படா சமயம் கிடக்குன்னு பாக்குறான்.
ஆமா.
இன்னும் அது மட்டும் இல்லாம ஆறுவீர் அண்ணா உலகம் எங்கும் நம்மளை ஒளிப்பதிவு செய்து உலகமெங்கு அறிமுகம் செய்யக்கூடிய யூடியூப் சேனல் AGNIPUYAL YouTube channel அண்ணா இன்று வருகை தந்திருக்கிறார்.
செய்யக்கூடிய
அவர்களும் யாவற்றார் வெறும் ஒரு கலைஞர் இருந்தா எல்லாரையுமே இப்படி ஒரு ஊர்ல கூத்தாடுறாங்கன்னு சொன்னா அது அங்க இருக்கிறவங்க பார்க்கலாம். ஆனா மத்தபடி இப்ப இருக்கிற செல்ல பார்க்கலாம்னா இப்படி ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு வீடியோ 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 எடுத்து தமிழகம் எங்குமே எல்லா இடத்துலயும் பரப்புறாரு. அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட AGNIPUYAL யூடியூப் சேனல் அண்ணா அவர்களும் வருகை தந்திருக்கிறார். அவருடைய குடும்பமும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு திருப்பதி எம்பெருமான் சொன்னது எந்த விதத்தோடு வளர்கிறதோ அந்த விதத்தோடு வளரும்படி எல்லாம் அல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
செல்வத்தோடு வளர்கிறதோ
அப்பா
மகனே புலேந்திரா,
அப்பா உன் பொன்னான திருவடிக்கு தந்தையே
மகனே புலேந்திரா, மகனே
அப்பா அப்பா பலகட போட்டி செய்த தந்தையே
ஆகட்டும் மகனே புலேந்திரா, மகனே
அப்பா தந்தையாரே
ஆமா மகனே,
அப்பா திருவடிக்கு பாலகனோ அப்பா போட்டி செய்தேன்.
ஆகட்டும் மகனே.
அப்பா
ஏ புலேந்திரா,
அப்பா
மகனே புலேந்திரா,
தாரா புகழ்வேந்தன் தரணி மெச்சு மன்னன் என் தந்தையார் தர்மராஜருக்கு மகனாகிய புலேந்திரன் அநேக கோடி வந்தனம் அப்பா.
மகனே புலேந்திரா, என் பாலுகள் சேவத்தபடினால் என் நாட்டு இளவரசனாகவும் என்று என்றும் வெற்றி வீரனாகவும் விஜய மகனாகவும் நீடோடி வாழ்ந்திருக்க வேண்டும்.
வாழ்ந்துருமா கண்ணே.
என்றிருந்தாலும் தாய் தந்தையருக்கு மேல்தான் யாரா இருந்தாலும் அப்பேற்பட்ட தர்மராஜா நீங்க வந்துட்டீங்க.
உண்மைதான்.
எங்க அப்பா எங்க அப்பா
அதாவது
என் தந்தையார் அர்ஜுனன் எங்கே?
இருக்கின்றான்.
ஏண்டா அடங்க
ஓப்பன் சேர்த்து விட்டாச்சு.
உபலாயத்தில் இருக்காங்க.
அதாவது உன் தந்தையாரு அர்ஜுன என் தம்பியாகப்பட்டவன் உபலாயத்தில் இருக்கின்றான்.
சகட்டம் வச்சுக்கா. அப்படியா தந்தையே, இன்னார வேலையில அவசரமா வந்திருக்கிறீங்க வந்திருக்கிறீங்களே.
ஆமா. உண்மைதான்.
எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்னப்பாச்சு, சாப்பிட்டீங்களா?
என்ன தெரியுமா கண்ணே, சாப்பிடுவது நேரம் இல்லை, ஆனால் ஒரே குறிக்கோளோடு வந்திருக்கின்றேன்.
அப்பா என்னப்பா உங்களுக்கு ஆபத்து வந்ததா? பதினாறாயிரம் கஜேந்திர பலம் பொருந்திய பீமச்சேனன் என் தந்தையார் இருக்கிறார், என் தந்தையார் அர்ஜுனன் இருக்கிறார்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட இருக்கக்கூடிய இடத்துல இன்று இங்க வந்திருக்கிறீங்களே, என்னப்பா?
கண்ணே, என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அப்பா
அத்திமா நகர துரியோதனன் இடத்திலே சமாதான தூதாக போக வேண்டும்.
ஆமா.
அஸ்தினாபுரம் நான் செல்ல வேண்டுமா?
உண்மைதான் மகனே.
அப்பா ஒரு நிமிடம் போதும்.
ஒரே உருளை உருண்டாருன்னா போதும்.
அஸ்தினாபுரம் போவேன். போன உடனே துரியோதனனை கருவறுத்து வரம்பா.
கண்ணே, உன்னை சண்டைக்கு போக சொல்லவில்லை, சமாதான தூதுக்கு போக வேண்டும்.
என்னடா எங்க அப்பா இப்படி சொல்றாரு?
அதாவது நமக்கு தர வேண்டிய நாடை, பேரு பற்றி நாடை நமக்கு வாங்கி வர வேண்டும்.
அப்பா, அப்பேற்பட்ட மதிகுலத்தில் பிறந்த நாங்க, மதிகுலத்தில் பிறந்தவன், என் தந்தையார் அர்ஜுனனுக்கு பிறந்தவன் போய் நாட்டை கேட்கறதா?
உண்மைதான்.
போய் துரியோதன ஒரு வார்த்தை சொல்லுங்க. துரியோதன அண்ணன் தம்பி நூறு பேர் என்ன எல்லாத்தையும் கருவறுத்து வரேன்.
கண்ணே, அதுக்கென்று ஒரு நேரம் காலம் இருக்கிறது.
அப்படியா?
அந்த காலம் தள்ளிக்கொண்டு போகாது.
ஆஹா ம்
சிறிய காலங்கள் வரும், அன்று சந்திப்போம்.
ஆஹா
ஆனால் இன்னைக்கு சென்று நாடை கொடுத்தால் ஆச்சு, இல்லை என்றால் வந்து விட வேண்டும் கண்ணே.
அஸ்தினாபுரம் போக வேண்டும்.
ஆமா
பங்குள்ள பேர்வாதி ராஜ்யத்தை கேட்க வேண்டும்.
ஆமா,
துரியன் கொடுத்தால் வாங்கலாம், துரியன் கொடுக்கவில்லை என்றால் நான் வந்துவிட வேண்டுமா?
வந்துவிட வேண்டும். அவன் அன்று சொன்ன கட்டளை எப்படி? பன்னிரண்டு முடித்து அஞ்ஞாதவாசம் முடித்து வந்தால் நாடு பேரு பாதி நாடு தருகிறேன் அப்படி என்று சொன்ன வார்த்தை.
ஆஹா
அதை அறிந்துதான் நேற்று தூது விட்டேன். நேற்று மறுத்து விட்டான்.
ஓஹோ
தாயாதிபட்சத்தை நாட்டு தன் மகன் போனால் வாங்கி விடுவலாம்.
ஆஹா, பாட்டன் சொத்து பேரனுக்கு சொந்தம்.
உண்மைதான் மகனே,
அந்த வகையிலே நான் சென்று நாட்டை கேட்க வேண்டும்.
உண்மைதான்.
தூதாகத்தான் மூணு சண்டை செய்யக்கூடாது.
சண்டை செய்யக்கூடாது.
என் அப்பா என் கையை கட்டி போட்டுட்டாரு.
சரி சாமி, இல்லைன்னா ஓம்பி போடுவேன்.
இல்லனா
என் மகனை பத்தி எனக்கு தெரியும். அதாவது கட்டி வாண்டா வெட்டி வந்து விடுவான். அந்த கோபத்துக்கு ஆளாக கூடாது மகனே.
அப்பா. அப்படி இருந்தாலும் அம்மா
மகனே, உன்னுடைய பெரியப்பாரிடம் என்ன தெரிவித்தாய்?
அம்மா, தந்தையாகப்பட்டவர் நாடு கேட்க பாட்டன் சொத்து பேரனுக்கு சொந்தமா, அதை போல பேர்வாதி ராஜ்யத்தை துணையிடத்துல கேட்கறதுக்காக என்ன தூது போக சொல்றாரு.
சரி. சரி. சரி.
நான் தூதுக்கு போறேம்மா, சண்டை பண்ண வேணாங்கிறாருமா.
கண்ணி, நீ தூதுக்கு போற, நாடு கேட்க போற, அந்த துரிய நாடு தர மறுத்தர என்னப்பா பண்ணுவ?
நாடு தர மறுத்தா என்ன பண்ணுவனா? எப்பேற்பட்ட மதுரையாளக்கூடிய அல்லிக்கு அர்ஜுனனுக்கு பிறந்தவனா?
சரி.
ஒரே நிமிஷத்துல அந்த துரியனுடைய சேனையெல்லாம் கொன்னு விட்டுதாமா வருவேன்.
அப்பா மகனே, அண்ணவனை எதுவும் செய்யக்கூடாது.
அம்மா அம்மா,
நாடு கேட்கிற, நாடு கொடுத்தா வாங்கி வா, நாடு தர மறுத்தால் எதுவும் செய்ய வேண்டாம்.
உண்மைதான்
நம்மளுடைய தென்மதுரை வந்து விட வேண்டும். உனக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிந்தால் இந்த அள்ளி படையெடுத்து வந்தா இந்த அத்தினாபுரமே தாங்காது.
சந்திரகுலத்தில் பிறந்தவன்னா எனக்கு ஆபத்தா? அம்மா, நீங்கள் அவ்வளவு தூரம் நீ வரவே தேவையில்ல.
மகனே, சரி.
நான் ஒருவன் போதும். துரியன் சேனாதி சேனைக்கெல்லாம் சமர் போர் புரியவன் நான் ஒருத்தன் போதும்மா.
அப்பா, உன்னுடைய தந்தையார் போல என்ன போல உன் கோபம் பட வேண்டாம்.
ம், சரியம்மா.
பொறுமையாக நாடு கேட்கிற, நாடு கொடுத்தால் ஆச்சு, நாடு கொடுக்க மறுத்தா வந்து விடுப்பா.
ஆத்திரத்தில் அறிவிழந்து பேசக்கூடாதான்.
ஆமா.
அதை போல என் தந்தையார் சொன்னபடி தர்மமாக நீதியாக நியாயமாக போய் கேட்பேன்.
சரி. ஆமா.
உண்மைதான்.
நாட்டை கொடுத்தால் வாங்குவேன், நாட்டை கொடுக்கவில்லை என்றால் நான் மீண்டும் திரும்பி வந்து விடுவேன் அம்மா.
ஆ
என் தந்தையார் சொல்லுக்கும் தாயார் சொல்லுக்கும்
ஆகட்டும் மகனே.
சரி.
நான் தட்டி பேசுவோனா?
அப்படியா?
ஆமா,
அது போல சென்று வாரும் மாமா.
ஆ ஆகட்டும்.
என்னுடைய மகனை அனுப்பிவிடுங்கள், போகட்டும். ஆ, சென்று வாரும் அப்பா.
சென்று வருகிறேன்
ஆ.
புலேந்திரா
அப்பா. என் கையவே கட்டி போட்டுட்டியப்பா.
மகனே, காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது.
அப்பா. ஆமா.
அது தாமதம். என்னைக்கு நடக்குமோ அது நடக்கும். அது வரை நாம பொறுத்து தான் போக வேண்டும்.
அப்படியா தந்தையே?
ஆமா, அதனால என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நமக்கு சேர வேண்டிய நாடு ஐந்து வீடு கொடுத்தால் மட்டும் போதும். எப்படி?
தந்தையே,
ஒரு வீதி கொடுத்தால் போதும், இல்ல ஒரு வீடு கொடுத்தால் போதும் நாம வாழ்வதற்கு.
உதட்டிலே சிரிப்பும் நெஞ்சகத்திலே வஞ்சத்தை வைத்து வாழ்பவன் துரியோதனன்.
உண்மைதான்.
அதை போல என் தந்தையார் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை.
தந்துள்ள பிரகாரம் பாதி நாடு வாங்கிட்டு வாப்பா.
உண்மைதான்.
ஆமா, அதனால கொடுத்தால் பார்ப்பேன், கொடுக்கவில்லை என்றால் வந்து விடுவேன் அப்பா.
ஆகட்டும் மகனே, சென்று வருவாய்.
சென்று வருகிறேன் அப்பா, சென்று வருகிறேன்.
ஆகட்டும் மகனே, போய் வா.
மந்திரி,
ஐயா நிறுத்த நிறுத்த நிறுத்தம் நிறுத்துறோம். நாங்க போறோம்டா
ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் எங்க போலாம்?
சுடுகாட்டுக்கு.
ஏன்டா அவசரம் முடிச்சவனா நல்ல விதமா எங்க அப்பா சொல்லி இப்பதான் நாடு கேட்க போன்னு சொல்றாரு.
ஆ சரி.
நீ எங்கடா சுடுகாட்டு இழுத்துக்கிட்டு போற?
இல்ல சாமி, இல்ல சாமி, நாடு பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு வாங்க போறோம். வாய் எங்க குதிரை கொடி கொலையாட்டம் இருக்குது.
டேய், நீ அங்கிருந்து வர்றது வேகமா இருக்குது.
சரி சாமி.
அதனாலே அஸ்தினாபுரம் போகணும்.
ஆ சரி ஐயா,
டேய், எடுத்து வா அந்த சகிட்டி புறவைக்கு ரெண்டுத்தையும் கூட்டிட்டு வாங்க.
அழைத்து வருகிறார் சாமி.
புறவை இழுத்து வா.
ஆகட்டும்.
அந்த புனையை ஏண்ட விடு, புனையை ஏண்ட விடு.
நாங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறோம்.
தேருக்கு புறவி கட்டி வழி நடந்த குலதீரனோ. ஏய் ஓடு ஓடு பெண்டுகால் புறவியே. அரபியா கனகத்தில் ஓடு ஓடு.
ஆபத்து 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 ஆபத்து.
ஏகினானா புலதீரனோ. ஓடு. சித்தாக பறக்குவான். ஓடு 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 ஓடு. இந்த புலதிரா ஏகினானே. ஓடு ஓடு. இந்தாண்ட மாதிரி, இந்தாண்ட மாதிரி. அட கம்பிரமா பறக்குவான். ஓடு ஓடு. ஒட்டினானோ சரதினோ புலதிர. ஓடு ஓடு ஓடு. பெண்டுகால் புரவியே. ஓடு ஓடு ஓடு. நாலு வரைக்கும் நான் போகுது. அத்திபுரா தெரியല്ലോ. ஓடு. மேல போடு, மேல போடு, மேல போடு, மேல போடு, மேல போடு, மேல போடுறா, மேல போடுறா.
ஏ சண்டி புறவியே, பெண்டுகால் புறவியே, ஏன் இப்படி கலைத்து விட்டாய்?
சாமி சாமி, உங்களை இழுத்துக்கிட்டு போக முடியல சாமி. முப்பத்தெட்டாவது லாரி கூட இழுத்துட்டு போயிட்டோம்.
கொல்லு தரேன்,
போலாம் போலாம்.
வாய் பாரு எப்படி கெஞ்சு தரேன். கட்டுவாரோ
வேணாமே.
கொல்லு தரேன்னா வாய ஆணு பழகுது. இந்த சண்டி புறவை வைத்து என்னால் முடியவில்லையே.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
டேய் அஸ்தினாபுரம் இன்னும் சிறிது தூரம் இருக்குது.
ஐயா, ஆமா
மறுபடியும் புறவை செலுத்த வேண்டும். எழுந்திரி,
போகணுமா? போலாம் சாமி, போலாம். அந்த கா மித்த பிடிங்க.
எந்திரிச்சு இப்போ ஓடுற ஓட்டத்துல அடுத்த நிமிஷம் போய் அஸ்தினாபுரத்தில் நிக்கிறோம்.
திராட்சை பழத்தை பிச்சு கடாசி போட பாருங்கப்பா. புளிக்கு சேர்த்தியா?
ஓடு ஓடு ஓடு. ஓடு ஓடு ஓடு. சாரதியா கலகத்திலே புறவி.
சரியா?
ஓடு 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 ஓடு. அட ஏகினானா சாரதியோ. ஓடு புறவியே, புறவி, ஏன் கொல்லு தரேன். கொல்லு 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 கொல்லுன்னா வாயை திறந்துக்கிட்டு வருது.
வேணுமா கொல்ல? அருமரு காடகம்.
ஆமா,
நந்தவன சோலை
மூச்சு விட்டு பேசுறா குண்டா.
ஒண்ணு நீதானே
ஏய் ஆஹா, தண்ணி குடிச்சிட்டு வந்து ஓடு அப்புறமா.
கானகத்துல கானகத்திலே நந்தவன சோலையெல்லாம் மலர் பூத்து குலுங்குது.
ஆ ஆஹா, ஐயோ எப்படி பூத்திருக்குது பாருங்க. எங்கேயாவது இந்த மாதிரி நந்தவனத்தை நம்ம பார்த்திருக்கிறோமா?
பார்த்ததே கிடையாது.
ஆஹா, ஓய்
ஏண்டா ஐவ பஞ்ச பாண்டவர் என் தந்தையாரும் என் தாயாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலியும் கானகத்தில் பதிமூன்று ஆண்டு வனவாசத்தை கழிச்சு இப்ப இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
என் தாயாகப்பட்ட பாஞ்சாலி விரித்த கூந்தலை முடியாம இருக்குது, பூ வைக்கிறதுக்கு முடியாத இருக்குது.
ஆ ஆ ஆமா, ஆ
இந்த அஸ்தினாபுரத்து வேந்த பொண்டாட்டிங்களுக்கு இவ்வளவு பூ தேவையாடா?
ஆ தேவையில்லாதது சுவாமி.
என் தாய்க்கே இல்ல, பேர்வாதி ராஜ்யமே இல்ல, எதுக்குடா அவனுக்கு அந்த நந்தவனம்?
ஆ ஆ நந்தவனம் தேவையில்லை.
என் தாய்க்கு இல்லாதது எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆ ஆமாங்க.
டேய், இந்த நந்தவன சோலையெல்லாம் இருந்தா என் தாய்க்கு இருக்கணும்.
ஓய் ஆ ஆமா,
சரிவாதியா கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு வருமா?
வராதுங்க.
அப்பேற்பட்ட கொடிய பாதகன் துரியோதனன்.
துரியோதன துரியோதன
அதனாலே இந்த நந்தவன சோலை நம்ப போக கூடாது.
ஆ ம் ஆமாங்க.
நம்ப வர்றது தான் அவனுங்க தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த நந்தவனத்தெல்லாம் ஊராட்சி வேறு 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 வேற புட்டுக்கு
ஆ ஆ புட்டுக்கிறதுல பெரிய ஆள் சாமி, நான் புட்டுக்கிறேன்.
நந்தவனத்தை பூரா அழிக்கணும்.
ஆ ஆ கொஞ்ச நேரம் படுங்க, உருட்டி விட்டுறேன் போராட்டியா பூவே இருக்காது மறுபடியும்.
அழிக்கிற அழியில இங்க ஒரே பூ இருக்கக்கூடாது. டேய், நந்தவன சோலையெல்லாம் அழித்து இவ்விடத்திலே சிறிது நேரம் என் உடலெல்லாம் ஆயாசமா இருக்குது.
போய் ஆ ஆ ஆ ஆமாம் சாமி, இந்நேரத்துக்கு பாயாசத்துக்கு நான் எங்கே போவேன்? டீ வச்சிருந்தாரு, டீ வேணாரு.
மடையா, என் உடல்நிலை ஆயாசமா இருக்குது.
ஆமாம் சாமி.
ஆகையினால இந்த இடத்திலே ஒரு தூரியானதை கட்டுறேன்.
ஆ ஆ ஆமாங்க. இந்த இந்த இடத்துலயா உனக்கு தூரி கட்டினா மரமெல்லாம் ஒடிச்சிக்குமே, உனக்கு சீலையும் தாங்காது.
நான் தங்குவதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
ஆ ஒரு ஒரு கூடாரம் அமைச்சு வைக்கிறது சாமி, அதில் வேணா நீ உருளுங்க.
சீக்கிரமாக செய்.
ஆ ஆஹா ம்.
நான் இவ்விடத்திலே இருப்பேன். ம்.